எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பம்பர் குழுக்கள் ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு போயிடுச்சு. எப்பயுமே நம்ம பம்பர்னால் டபுள்ஸ் தான் வருன்றதை நம்ம ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி தான் அடிச்சிட்டு இருக்காங்க. 266க்கு நம்ம 466 கொடுத்துருந்தோம், 276 கொடுத்துருந்தோம், ஏபிபிசிஎஸ்சில் 66 26 கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோரும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 2, பி போர்டில் 6, சி போர்டில் 6, சரிங்களா? இது சிங்கிள் போர்டில் வந்து ஒரு மாஸ் வின்னிங் நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி 3D number பார்த்தீங்க அப்படின்னா 466 நம்ம மேலேயே கொடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு ரோலே ஃபஸ்ட்டு 5 நம்பர் நம்ம எப்பவுமே இம்பார்ட்டன்ஸு, அது பாக்ஸும் போட்டுக்கோங்க உங்கள் விருப்பம்னு சொல்லியிருப்போம். அந்த இதுலேயே கொடுத்துருந்தோம். அடுத்தது 276 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் 66 26 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் தான், இப்போ ஒரு ஃபஸ்ட் நாள் நம்ம வீடியோ போட்டால் அப்புறம் 2 நாள் போட முடியலைங்க. கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறதுல ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், சரிங்களா? அதேமாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட நான் ஓப்பன் போஸ்ட் போட்டிருக்கேன். நான் எம்சி guessing குரூப்லேருந்து போட்டுட்டு உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ guessing வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்த guessing இதுதாங்க, சரிங்களா? நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா MC guessing group, machine number guessing group முடிய போதுங்க. இந்த மாதம் அவ்வளோதான், 28, இதில் ஒரு 3 நாள், அந்தாட்ட ஒரு 4 நாள் இருக்கும், சரிங்களா? இன்னும் ஒரு வாரம் தான் இருக்க போதுங்க. ஸோ நல்லா ஒரு வின்னிங், 9 வின்னிங் இது வரைக்கும் ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நிறைய பேருக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 6 6 2 6 இருக்குது, அதுக்கு தான் சொல்கிறோம், சரிங்களா? அதனால் கொஞ்சம் எம்சி guessing குரூப்பை எல்லோரும் முறையாக பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட் மந்த் இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஜூன் மந்த்துக்கு இப்போ பாத்திரலாம் பார்த்தீங்கன்னா 4 6 6 கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சில் 6 6 கொடுத்துருக்கோம், 2 6 கொடுத்துருக்கோம், 276 கொடுத்துருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. 10மே கொடுத்துருக்கோம், அது அன்சோல்டில் போயிடுச்சு, சரிங்களா? 0 10. இந்த 266 010 நேற்று கொடுத்துருக்கோம். அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் குழுக்கள் நம்ம வீடியோ போடலை அப்படின்னும் போது முந்தின நாள் நேற்று முந்தின நாள் இருக்க ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் கம்பேர் பண்ணாவே வின்னிங் வரும்னு பல ட்ரிப்பு சொல்லியிருந்தோம். நேற்று நம்ம கொடுத்துருக்கோம், அது இன்றைக்கே தட்டி தூக்கியிருக்காங்க ரெண்டு நம்பரும். சரிங்களா? அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப், சரிங்களா? எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இப்போ மே மந்தோடது முடிய போது, எல்லோரும் அதை பார்த்து கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் தான் இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நம்பருக்குள்ளே தான் கொடுத்துருப்போம். சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம ஸ்பெஷல் குழுக்கள் அப்படின்னாவே ஃபார்முலா கொஞ்சம் மாறி தான் வரும். அப்படின்றப்ப டபுள்ஸ் நிறைய இடத்துல வரும். சரிங்களா? அதை பல ட்ரிப் நான் சொல்லிட்டேன், வீடியோவில் கேட்டிங்கன்னா தெரியும். ஸோ அதை வச்சு நான் 276 கொடுத்துருக்கேன். நீங்கள் 266 277 இந்த மாதிரி போட்டிருந்தாவே நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், எப்படி யூஸ் பண்ணணும், நம்ம எப்படி சொல்லியிருக்கோம், எந்த குழுக்களுக்கு எந்த மாதிரி விளையாடணும் அப்படின்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். இதாங்க ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? இது ஸ்க்ரீன்ஷாட் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்க, டைம் இல்லைன்றதுனால எடுத்து இப்போ தான் போட்டோம். நம்ம 1.15க்கு தான் போட்டோம். உங்களுக்கு சொல்கிறேன், எடுத்து பண்ணணும். நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கோ இல்லை நம்ம ஓப்பன் போஸ்ட் போகிறப்ப எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான டிப்ஸ் வேணுமோ அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணுங்களேன். உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் உங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எங்கே வீடியோ போட்டாலும் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் டைம் யூஸ் பண்ணிட்டு உங்களை நீங்களே பிளாக் பண்ணிக்காதீங்க. guessing வீடியோ போட்டால் அதுக்கு தான் வீடியோ தெளிவாக கேட்க சொல்கிறேன். guessing வீடியோ போட்டால் தெளிவாக வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கேளுங்க. எம்சி guessing குரூப் அப்போ தான் முறையாக பயன்படுத்தி டெய்லியும் 3D தட்டி தூக்க முடியும். ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் 2, பி போர்டில் 6, ஏ போர்டில் 2, சி போர்டில் 6, பி போர்டில் 6. ஸோ ஒரு மாஸ் வின்னிங் நம்ம சிங்கிள் போர்டில் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் ஜஸ்ட் மிஸ் தான் போயிருக்கு. 466 276 கொடுத்துருக்கோம். 266க்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் 66 26 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து என்னுடைய சப்போர்ட்டும் இருக்கும். சரிங்களா? நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம், கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து கொடுப்போம், எல்லாத்துக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் மதிப்பளிக்கிற விதமாக நீங்கள் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து கேட்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட், லைக் பண்ணுங்கள். கீழே வீடியோ ஓடிட்டு இருக்கோம், லைக் பட்டனை தட்டுங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.